படிக்க போறீங்க. எங்களுக்கு அப்படித்தான் பட்டம் கொடுத்தாங்க. சரி, ஏழு வருஷம் படிச்சு முடிஞ்சது. பட்டம் கொடுக்கும் போது அசத்து பேச வந்து சொன்னாரு, இனிமேல் தான் நீங்க படிக்க போறீங்கன்றாரு. அதே ஆனால் அது உண்மையான வார்த்தை. இந்த மொஹல்லா மக்கள்கிட்ட வந்து நிறைய படிச்சுக்கிட்டேன். நான் கிதாபில் படித்ததை விட முப்பத்தஞ்சு ஆண்டுகள் மொஹல்லாவிலே படித்தது தான் அதிகம். மொஹல்லாவினுடைய எல்லா வகையான தட்பவெப்ப சூழ்நிலைகளையும் ரொம்ப கிதாபில் இதெல்லாம் பார்க்க முடியாது, கிதாபில் பார்க்க முடியாது. அவ்வளவு விஷயங்களை மொஹல்லா நமக்கு கற்று தந்திருக்கிறது. பெண்மணிகளே, பட்டம் பெற்ற மாணவிகளே, நீங்கள் இப்பொழுதுதான் நீங்கள் படிக்க போகிறீர்கள். இன்னைக்கு பட்டம் வாங்கிட்டீங்க, வீட்டுக்கு போனதுமே வீட்டில் நீங்க என்ன செய்வீங்க? ஜன்னலுக்கு திரை போடுவீர்கள். அதே மாதிரி உங்களுடைய நுழைவாயில் கதவுக்கு திரை போடுவீர்கள். இஸ்லாமிய வீடு எப்படி இருக்கணும்? திரை போடுவீர்கள். வீட்டில் முதல் எதிர்ப்பை யார் வருவா? அம்மா வரலாம், அத்தா வரலாம். இவளை இதுக்குத்தான் ஓத வைக்க கூடாதுங்கிறது. எப்படி? தயவு செய்து பெற்றோர்களை அப்படி நடந்துக்காதீங்க. நீங்கள் அவர்களுக்கு ஒத்துழையுங்கள். சில ஒத்துழைக்கலாமா? முதல்ல வீட்டில் இருந்து மார்க்கத்தை துவக்குங்கள். நம்மள்கிட்ட இருந்து துவக்கணும்னா அது ஒரு நாடு பூரா போய் சேர்ந்துடும். இங்கே பட்டம் பெறக்கூடிய எட்டு மாணவிகளும் நீங்கள் எந்த ஊருக்கு, நீங்கள் எந்த நாட்டுக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டாலும் அந்தந்த எங்கு வசிக்கிறீர்களோ அங்கங்கு ஒரு நிஸ்வான்களை உருவாக்க வேண்டும். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அதுதான் ஒரு அர்த்தமுள்ள கல்வியாக இருக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல தீனுடைய தொடர்பை, பிடிப்பை, நல்ல திறந்த மனப்பான்மையை, நல்ல தூர நோக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ரெண்டாவது, இப்படி நடக்கக்கூடிய மதரசாக்களுக்கு நாம உதவிகரமாக இருக்கணும். கொஞ்சம் நீங்க திரும்பி பாருங்க, உங்களுடைய செல்வம் எதுக்கெல்லாம் செலவாயிருக்குண்டு.